எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுகீரை வேரை வச்சு எப்படி ஒரு சூப் செய்கிறது அப்படின்றத பற்றின பதிவு. இந்த சிறுகீரை வேறு சூப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக கிட்னி சம்மந்தமான, சிறுநீரக சம்மந்தமான நோய்களை தீர்க்கக்கூடியது. வாங்க இந்த சிறுகீரை வேர் சூப்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். பாருங்கள், கீரையை ஆஞ்சிட்டு அதோட வேர் இருக்கும் இல்லையா, வேர் பகுதி, அதை எடுத்து நான் வச்சுருக்கேன். இது மாதிரி எடுத்து நல்லா மண் போக கழுகிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சிறுகீரை வேர் ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா டிராபிக்கல் அமர்நாத் அப்படின்வாங்க, இல்லாட்டினா டிராபிக்கல் ஸ்ப்ரெட்டிங் அமராத் அப்படின்வாங்க. இதுதான் சிறுகீரை வேர். சாப்டு சாலட், நறுக்கிய சின்ன வெங்காயம், சாப்டு கார்லிக், நறுக்கிய பூண்டு, சால்ட் உப்பு, செஸ்மி ஆயில் நல்லெண்ணெய், பெப்பர் கியூமன் பவுடர் மிளகு சீரகத்தூள், வாட்டர் தண்ணி. இதுதான் இதுதான் இந்த சிறுகீரை வேருக்கு தேவை, வேறு சூப்புக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டி காயட்டும். முதல்ல எண்ணெய் ஊற்றிப்போம். முதல்ல எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறையா தேவைப்படாது இந்த சூப்புக்கு. நல்லா காஞ்சிருச்சு. பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. சிறு தீவிலேயே வச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போது இது சிறுநீரக நல்லா செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை சிறுநீரகத்தில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்க இந்த சூப்பு செய்கிறப்ப எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம். அப்படியே தண்ணியை ஊற்றி வே அந்த சிறுகீரை வேர் கழுகிட்டு நல்லா போட்டுட்டு ஓ சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். இல்லை ஒரு சூப்பு நம் நான் சாதாரணமாக குடிக்கிறப்போ இது மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி குடு குடிப்பாங்க.
சிறுநீரக சம்பந்தமான குடிக்கிறப்போ உப்பு பயன்படுத்த தேவையில்லை, உப்பு எண்ணெய் பயன்படுத்த தேவையில்லை. இல்லை சாதாரணமாக சூப்பாக செஞ்சு குடிக்கிறப்போ நீங்கள் உப்பு எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். இப்போ வதக்கியாச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போது சிறுகீரை வேரை போட்டுடுங்க. வேர் போட்டு நல்லா வேகட்டும். இந்த வேர் நல்லா வேகிற வரைக்கும் கொதி வரட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வேகும். ஒரு கொதி வந்தோடனையும் மிதமான தீயில வச்சுடுங்க. மிளகு சீரகம் உப்பெல்லாம் இப்போ போட வேண்டாம். இறக்க போகிற இந்த சூப்பு இறக்க போகிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். இப்போது நல்லா இப்போ நல்லா இந்த சூப்பு கொதிக்கட்டும். இப்போ கொதி வர ஆரம்பிக்குது. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சு அந்த தன் வேர் தண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நல்லா வேக விடுங்க. அப்போ தான் அந்த வேர் தண்டில் இருக்க சாரெல்லாம் இறங்கும். இதோ தண்ணி சூடு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொதி வந்துடும். இப்போ கொதி நொர கூட்டி கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள், கொதி வருது.
தேவை என்றால் சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் தேவையில்லை, தேவை என்றால் சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது கொதி வந்துடுச்சு இல்லையா? இதை சிறு தீ, மிதமான தீயில வச்சுப்போம். இப்போ இது கொதி வந்துடுச்சு. இப்போது மிதமான தீயில வச்சுப்போம். மிதமான தீயில வச்சுட்டோம். இந்த மிதமான தீயில இப்படியே ஒரு அரை மணி நேரம் கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த வே இந்த வேர் பகுதியில் இருக்க தண்டெல்லாம் கொஞ்சம் கடினமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் கொதிக்க விட்டால் தான் அது நல்லா வேகும். அதனால நல்லா கொதித்து வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வேகுது, வேகட்டும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது அப்படியே வேகட்டும். வெந்து சுண்டட்டும். இறக்க போகிற சமயத்தில் உப்பும் மிளகு சீரகத்தூளும் போட்டுக்கலாம். இது நல்லா இன்னும் வேகட்டும். இதை பாருங்கள், நல்லா கொதி வந்து இந்த வேரெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இதை பாருங்கள், பார்த்தாவே தெரியும் வெந்துடுச்சு இல்லையா? பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஆம், தொட்டா பாருங்கள், இப்படி வருது இல்லையா? இந்த மாதிரி வேக வெந்திருக்கணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் என்ன பண்ணலான்னா உப்பும் மிளகு சீரகத்தூளும் போட்டு இறக்கிடலாம். உப்பு உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. உப்பு போட்டிருக்கேன். மிளகு சீரகத்தூள் அவ்வளோதான். சிறுகீரை சூப்பு ரெடி. சிறுகீரை வேர் சூப் தயாராகிடுச்சு. இப்போது பருக வேண்டியது தான். இதுதான் சிறுகீரை வேர் சூப் செய்கிற முறை.
இப்போ என்ன பண்ணலான்னா, இதில் வெங்காயம் பூண்டு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த இதுதான் சாப்பிட முடியாது. அதனால் என்ன பண்ணிடணுன்னா இதெல்லாம் எடுத்துட்டு அந்த வெங்காயத்தையும் பூண்டோடையும் குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மு முக்கியமாக சிறுநீரக செயல்பாடுக்கு ரொம்ப நல்லது, இரத்தத்தை சுத்திகரிக்கும். பாருங்கள், இந்த வே அந்த வேறு தண்டெல்லாம் இல்லாமல் அந்த வெங்காயம் பூண்டோட இது மாதிரி வடிகட்டி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போது சிறுகீரை வேர் சூப் தயாராகிடுச்சு. இந்த சிறுகீரை வேர் சூப் பார்த்திங்கன்னா சிறுநீரக செயல்பாடு சிறந்து விளங்குறதுக்கு உதவியாக இருக்குது. ரத்தத்தை சுத்திகரிக்குது, ஜீரண சக்தியை அதிகரிக்க செய்யுது, மெட்டபாலிசம் சொல்லுறாங்க இல்லையா, அதையும் மேம்படுத்துது. இதை முறை இதை நீங்களும் செய்து சுவைத்து ஆரோக்கியமாக வாழ்ந்து மகிழுங்கள்.